pandiyanstoress சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோமதி கண்டிப்பாக இங்கே அரசியோட கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. வேற வழியே இல்லாமல் இங்கே நாளைக்கே கிளம்புறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கிறாரு பாண்டியன். ராஜி மீனாவும் இங்கே கூடவே அரசி கூடயும் கோமதி கூடயும் கோயிலுக்கு போகிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சுகன்யா நினைக்கிறாங்க, நானும் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நீயும் கோயிலுக்கு வரியான்னு அத்தாச்சி என்னை மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? நான் மட்டும் இந்த வீட்டில் இருந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், அந்த தங்கமயிலும் வேலைக்குன்னு போயிடுவா, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும், அதனால தான் என்னை கூப்பிடாம இருக்காங்க போல. இந்த வீட்டுக்கு பழனி என்ன மருமகளாக கூட்டிகிட்டு வந்ததே இந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்ய வைக்க தான் போல. மற்றபடி இந்த வீட்டுக்கு வாழ வந்த மாதிரியா நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன் அந்த பழனி கூட. எதுக்கு தான் அந்த பழனியை கல்யாணம் பண்ணனோ தெரியல அப்படின்னு இவங்க எல்லாரும் வெளியில கோயிலுக்கு போகிறதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க சுகன்யா. பாண்டியன் அரசியோட கல்யாணத்துக்காக மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் எனக்கு வேலைக்காக பணத்தை கேட்டால் அப்பா கண்டிப்பாக தரவும் மாட்டாங்க, என்னை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுவாங்க. இந்த வீட்டில் இருந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. மீனா கூட கை நிறைய சம்பாதிக்கிறா, ஆனால் எனக்கு ஒரு பண தேவைன்னா நான் போய் யார்கிட்ட கேட்குறது? அப்பா ஏன் என்னை மட்டும் இந்த வீட்டில் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க? இங்கே கதிர் செய்கிறது தான் சரி, நான் என்ன செஞ்சாலும் யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ராஜிக்காக அவன் நல்லபடியாக வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். ஆனால் நான் அப்படி இல்லையே, இப்போ வரைக்கும் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி கடையில் தானே இருக்கேன், நானும் தான் படிச்சிருக்கேன், அப்பாவோட பேச்சை மீறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அப்பா ஏன் பணம் கொடுத்து உதவி செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காரு செந்தில். பழனி சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வராரு. அந்த சமயம் சுகன்யா கேட்குறாங்க, இந்த வீட்டில் உள்ளவங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க? எதுக்காக நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? வீட்டில் உங்கள் அக்கா மற்றவங்க எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, அப்போ வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நான் தான் சமைச்சு கொடுக்கணுமா? என்னை பார்த்து அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? எல்லாரும் மொத்தமாக கிச்சனில் வேலை பார்க்கும்போது சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செஞ்சு தருவேன், ஆனால் அவங்க வர வரைக்கும் மொத்த வேலையும் என்னால் பார்த்துக்க முடியாது. இதுக்கு தான் அப்போவே சொன்னேன், உங்கள் அண்ணன் வீட்லேயே இருக்கலாம், நமக்கு தேவையானதெல்லாம் அங்கே நல்லபடியாக கிடைக்கும், நானும் வேலை செய்யாமல் வசதியாக அந்த வீட்டில் வாழலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் ஏதோ மச்சான் வீட்டில் இருந்தால் தான் நிம்மதி சந்தோஷம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தீங்க. என்னை நம்பி இவங்க எல்லாரும் இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துட்டு போனால் தனி ஆளாக நின்று என்னால் மட்டும் எவ்வளோ வேலையை செய்ய முடியும்? அதனால் உங்கள் அக்கா கிட்ட நீங்களே தெளிவாக சொல்லி புரிய வைங்க. தங்கமயில் முத்துவேல் வீட்டுக்கு போயிடுவாளாம், அதனால் வெளியில் வாங்கி எல்லாரையும் சாப்பிட சொன்னான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் போய் நான் சாப்பிட்டுக்கிறேன், வேணும்னா உங்கள் மச்சான் மச்சானோட பசங்கன்னு எல்லாருக்குமே அங்கே வெளியில் சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா தங்கமயில சமைக்க சொல்லுங்கள், புரியுதா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு முத்துவேலோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பழனி நினைக்கிறாரு, வீட்டு வேலையும் செய்ய மாட்டா, நல்ல ஒரு மனைவியாகவும் நடந்துக்க மாட்டா, அப்போ எதுக்கு தான் இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்? இந்த சுகன்யா என்னைக்கும் திருந்த மாட்டா போல அப்படின்னு சுகன்யா பேசுறது பிடிக்காத பழனி இப்படி நினச்சிட்டு இருக்காரு. இந்த தங்கமயில் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறதா சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்கா, ஆனால் இந்த ஹோட்டலில் தான் தங்கமயில் வேலை பார்த்துட்ருக்காளா அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட இங்கே சரவணனும் தங்கமயில வெளுத்து வாங்குறாரு. என்ன தங்கமயில இதெல்லாம், இப்படி என்னை அவமானப்படுத்திட்டல, இந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறதுக்கு தான் காலையிலேயே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்தியா, அது மட்டும் இல்லாமல் பெரிய ஆஃபீஸ்லலாம் வேலை பார்க்குறதா சொன்னியே, அதெல்லாம் பொய் தானே, நீ உண்மையாகவே படிச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்க, என்னங்க நீங்கள் நான் சொல்ல வரதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன், கோவப்படாதீங்க, நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு கோவம் வராதுங்கன்னு சொல்லி எவ்வளவோ சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் தங்கமயில் போய் சொல்லி நம்மளை மட்டும் இல்லை குடும்பத்தையும் ஏமாத்திட்டா இதெல்லாம் அப்பா தெரிஞ்சா சும்மா விடமாட்டாரு அப்படின்ற கோவத்தில் நீ எதுவும் பேசாத தங்கமயில், உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கோவமா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே தங்கமயில் என்ன செய்யனே தெரியாம அழுதுகிட்டே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அம்மா இங்கே என்னெல்லாம் நடந்துருச்சு தெரியுமா, நான் வசமாக மாட்டிக்கிட்டேம்மா. இன்னைக்கு பார்த்து ஹோட்டலுக்கு சாப்பிட சரவணன் மாமாவும் அவரோட ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. நான் தாமா அங்கே போய் சாப்பாடெல்லாம் வச்சேன், நான் ஹோட்டலில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை மாமா ரொம்ப திட்டிட்டாங்க. எப்படி வீட்டுக்கு போகிறதுனே தெரியலம்மா, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறேன்னு தெரியல, நீ எல்லாம் படிச்சிருக்கியா இல்லை அதுவும் பொய் தானா அப்படின்னு மாமா கேட்டுட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம், என்ன தங்கமயில் இதுக்கு தானே சொன்னேன் அங்கே ஹோட்டல்லலாம் போய் வேலை பார்க்காத, வேலை பார்க்குறதா சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துருன்னு, நீ யார் பேச்சையும் கேட்கல, இப்போ பிரச்சனை வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணால் நான் எப்படி உதவி செய்ய முடியும், உன் கல்யாணத்தை செஞ்சு வைக்க நான் என்ன ஒரு பொய்யா சொன்னேன், நிறையா பொய் சொல்லியிருக்கேன், இப்போ எப்படி சமாளிக்க போகிறதுனே தெரியலையே, இதெல்லாம் சம்மந்திக்கு தெரிஞ்சா கூப்பிட்டு நிற்க வச்சுல கேள்வி கேட்பாரு. நாம் ரெண்டு பேரும் சொன்ன எல்லா பொய்யும் சம்மந்திக்கு தெரிய வந்தா அவ்வளவுதான், அந்த வீட்டில் நீ சந்தோஷமா சரவணன் தம்பி கூட வாழ முடியாது. சரவணன் தம்பி வேற உன் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் தானே இருப்பார், தான் அப்பா என்ன சொன்னாலும் அதுதான் சரின்னு சொல்கிறவர், இப்போ நீ என்ன செய்ய போறேன்னு கேட்க ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்ன செய்யன்னு உனக்கு ஃபோன் பண்ணா நீ என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கியேம்மா அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல அங்கேருந்து கிளம்பிப்போ, இந்த வேலையை பார்க்கலனாலும் பரவாயில்ல, முதல்ல போய் மாப்பிள்ளைய சமாதானப்படுத்து, இந்த உண்மை யாருக்கும் தெரியாமல் இருக்கணும்னு சொல்லு, புரியவை, அப்பதான் அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நம்மளால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம், இனி அந்த ஹோட்டலுக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி எப்படியாவது சமாதானப்படுத்து, இல்லை நீ மட்டும் இல்லை நம்ம குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும், உன் தங்கச்சிக்கு வேற கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நான் சொன்னதை செய் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே தங்கமயிலோட அம்மா பாக்கியம் இப்படி சொன்னதால் வேற வழி இல்லாமல் ஓனர்கிட்ட கேட்டுட்டு தங்கமயில் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே தங்கமயில் செய்கிற எதுவுமே எங்கள் ஹோட்டல் ஓனருக்கு பிடிக்காததுனால நாளைக்கு வந்தால் தங்கமயிலை கண்டிப்பாக வேலைக்கு வர சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரி அவரும் யோசிக்க சரவணனை பார்க்கறதுக்காக தங்கமயில் போகிறாங்க. அங்கே த சரவணன் ரொம்ப கோபமாக இருக்கும்போது தங்கமயில் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க, என் மேலே கண்டிப்பாக கோவமாக இருப்பீங்கன்னு தெரியும், நான் வேணும்னே உங்களை ஏமாத்தலைங்க, நான் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னு நினச்சேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை தேடியும் வேலை கிடைக்கலங்க, பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கலன்னு உடனே கிடைச்ச வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன், அதுக்காக நான் படிக்கவே இல்லை, நீ படிச்சிருக்கிறியான்னு சந்தேகப்பட்ட கேள்வி கேட்பீங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க, நான் பொய் சொன்னேன் தான், ஆனால் எதுக்காக எல்லாரும் நான் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதால தானே கிடைச்ச வேலையை பார்த்தேன், வேலை பார்த்தா கூட தப்பாங்க அப்படின்னு தங்கமயில் அழுதுகிட்டே கேள்வி கேட்க அதுக்கு சரவணன் சொல்கிறாரு, நீ வேலைக்கு போனது தப்பு இல்லை, ஆனால் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னு பொய் சொன்னியே அது தப்பு தானே, இந்த ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்ற உண்மையை சொல்லாமல் மறைச்சியே அது தப்பு தானே அப்படின்ற மாதிரி கேட்க இங்கே தங்கமயில் ரொம்பவே அழுகுறாங்க. நான் இனி உங்ககிட்ட எந்த உண்மையும் மறைக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேங்க. இப்போ அவங்க தங்கச்சி அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு எல்லாரும் கோயிலுக்கெல்லாம் போகணுன்ற மாதிரிலாம் யோசிச்சுட்ருக்கேன். நீங்கள் ஏதாவது பிரச்சனை செஞ்சால் வீட்டில் யாராவது என்னை மதிப்பாங்களா? வேண்டாங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. வேற வழி இல்லாமல் சரவணனும் என் தங்கச்சிக்காக மட்டும்தான் நான் பொறுமையாக இருக்கேன், அரசியோட கல்யாணம் முதல்ல முடியட்டும், நீ உண்மையாகவே படிச்சிருக்கியா, எங்கே படித்த, எதுக்காக அந்த ஹோட்டல் வேலைக்கு போனேன்னு எல்லா உண்மையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீ என்கிட்ட அது வரைக்கும் பேசாத தங்கமயிலு, உன்னை பார்த்தா அவ்வளோ கோவம் வருது, என்னை மட்டுமா ஏமாத்திருக்க, இந்த குடும்பத்தில் எல்லாரும் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நீ உண்மையாகவே மீனா மாதிரி பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னு நான் நினச்சி வரவங்க எல்லார்கிட்டையும் உன்னை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசினேன். ஆனால் நீ எங்களை ஏமாற்றி அந்த ஹோட்டலில் போய் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறியே, நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு யாராவது இந்த ஹோட்டலில் உன்னை பார்த்துருந்தா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவரால் தாங்கிக்க முடியுமா? தங்கமயிலு, என்னதான் நீ என்னை சமாதானப்படுத்தணும்னு நினச்சாலும் நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் நீ சொல்கிற காரணத்தெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இப்போ வேணும்னா இந்த உண்மையை நான் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக உண்மை என்னன்னு நான் எல்லாருக்கும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சரவணன் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்போ தான் தங்கமயில் யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டோம், அதுவும் அரசியோட கல்யாணத்தை காரணமாக வச்சு. ஆனால் எப்போ இதெல்லாம் வெளியில் சொல்லி என்னை அவமானப்படுத்த போகிறாங்களோ தெரியலையே. இதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சா, அதுவும் நான் படிக்கலன்னு தெரிஞ்சா வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. அம்மா சொன்ன பொய்யால் இன்னும் எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்க போகிறனோ தெரியல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி கண் கலங்கி அழுதுட்டுருக்குறாங்க தங்கமயில். இங்கே பாண்டியன் அரசியோட கல்யாணத்துக்கு வெளியில் கடன் வாங்குறாரு. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டில் காரெல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்ததை விடையும் நம்ம நல்லா செஞ்சாதான் அரசி அந்த வீட்டில் போய் சந்தோஷமாக வாழ முடியும். அரசிக்கு இப்போ இருக்கிற நகையை விட இன்னும் கொஞ்சம் நகையை வாங்க வேண்டியது இருக்குது. என் பசங்க கிட்டையும் பெருசாக அவங்க எந்த வருமானமும் இல்லாமல் இருக்க பணத்தை எங்கேருந்து கேட்க, யாருடைய உதவியும் இல்லாமல் அரசி கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்யணும்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் செய்யணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனாலும் என் அக்கா பையனுக்காக நான் இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும். அப்போ தான் அரசி அந்த வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வாழ வாழ முடியும் அப்படின்னு சொல்லி வெளியில் கடன் வாங்குறாரு. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து செந்தில் நினைக்கிறாங்க, வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்பா உடனே பார்த்து பார்த்து செய்வார். இதே ஒரு பண தேவைன்னா என்னை பற்றி மட்டும் கண்டுக்க மாட்டார். முதல்ல மீனாவை கூட்டிட்டு இந்த வீட்டில் இருந்து போனாதான் நம்ம அருமை என்னன்னு அப்பாவுக்கு புரிய வரும். கடையில் இத்தனை வருஷமாக இருக்கிற எனக்கு பெருசாக சம்பளம் கொடுத்ததும் இல்லை, நான் நினைக்கிறத எனக்கு செஞ்சு வைக்கணும்னு கூட அப்பாவுக்கு தோண மாட்டேங்குது. ஆனால் இப்படி கடன் வாங்கியாவது அரசியோட கல்யாணத்தை நல்லா நடத்தணும்னு நினைக்கிறாரே, இதை அப்பா கிட்ட சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. அப்படி நான் சொன்னால் அரசியை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பும் அக்கறையும் இல்லை. அப்படி அரசி மேலே உண்மையான பாசம் இருந்திருந்தா உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடனை இப்படி உன் வேலைக்காக கேப்பியா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாரு. நம்ம பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தனக்கு ஒரு நல்ல வேலை இல்லாமல் இருக்கிறதுனால செந்தில் இப்படி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. இங்கே முத்துவேலோட வீட்டுக்கு சுகன்யா வரதை பார்த்துட்டு இங்கே வந்து அப்பத்தா கேட்குறாங்க, என்ன சுகன்யா பழனி நல்லா இருக்கானா, பழனி என்ன செய்கிறான்னு கேட்க, உங்கள் பையன் பழனி கடைக்கு கிளம்பி போயிட்டாரு, அதான் வீட்டில் அங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கோமதி வீட்டில் ஏன் யாரும் இல்லை, கோமதி இருக்கால்ல அப்படின்னு கேட்க, இல்லை அரசியோட கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக நடக்கணும், யாராலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி கோமதியத்தை மீனா ராஜின்னு எல்லாருமே அங்கே கோயிலுக்கு கிளம்பி போயிருக்காங்க அரசியமும் கூட்டிக்கிட்டு. என்ன அங்கே யாரும் என்னை பற்றி தான் கண்டுக்காமல் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் கோமதி ஒன்றை கூப்பிடலையான்னு கேட்க, வீட்டில் எல்லாரும் மற்றவங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், வீட்டை பார்த்துக்கணும்னு நினச்சாங்க போல், அதனால தான் என்ன பெருசாக கோயிலுக்கு வர சொல்லி யாரும் கூப்பிடலை, நானும் போகலை அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இல்லைம்மா, இப்போ தான் உனக்கு கல்யாணமாயிருக்கு, நீ பாட்டுக்கு கோமதி கூட கிளம்பி போயிட்டா பழனியை யார் பார்த்துக்கிறது, அதனால தான் பழனிக்காக தான் உன்னையும் வீட்டிலேயே இருக்க வச்சுட்டு போயிருக்காங்க, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்க கூடாதுமா அப்படின்னு இங்கே அப்பத்தா சுகன்யாவுக்கு புரிய வைக்கிறாங்க. ஆனால் சுகன்யா அதெல்லாம் கண்டுக்காம, ஆமாம் இன்னைக்கு நீங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க, எனக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல, வாமா உனக்கு இல்லாத சாப்பாடா அப்படின்னு சொல்லி இங்கே சுகன்யாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சுகன்யாவும் ரொம்ப ருசியாக இருக்குது, இந்த மாதிரி அங்கே சாப்பிடவே முடியல தெரியுமா, உங்கள் வீட்டில் நான் இருந்திருந்தா நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பேன், அந்த வீட்டில் ஏதோ அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கறத சாப்பிட வேண்டிய நிலமை அப்படின்னு கோமதி வீட்டை பற்றியே ரொம்ப குறை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்தா வடிவு சொல்கிறாங்க, நீ பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கே வாழ்றியோ அந்த குடும்பத்துக்கு ஏத்தாப்புல நீ தான் மாறிக்கணுமே தவிர்த்து மற்றவங்க எல்லாரும் நமக்காக மாறணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது சுகன்யா. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் சமைச்சு வைக்கிறேன், வந்து சாப்பிட்டுட்டு போ, அவ்வளோதானே, அதுக்காக மற்றவங்கள பற்றி நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க. இங்கே உடனே இங்கே சுகன்யாவும் ஆ சரி சரி அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த சக்திவேல் முத்துவேல் கிட்ட ரொம்ப கோவமா, அண்ணே அந்த மீனா செய்கிறது எதுவுமே சரியில்லை, மீனாவால் நமக்கு இருந்த கடையும் இல்லாத ஒரு நிலமை வந்துருச்சு, இந்த மீனா இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை, பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை சமாளிக்கலான்னு பார்த்தேன், மற்றவங்க எல்லாரும் நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் மீனா மட்டும் நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் இந்த கடையை நான் கண்டிப்பாக எடுத்துருவேன்னு சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாளேன அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, ஏதோ அவள் வேலையை அவ செஞ்சா, இதில் நாம தானே தப்பு செஞ்சுருக்கோம், நம்ம இடத்துல நம்ம கடையை வந்து நமக்குன்னு ஆரம்பிச்சிருந்தோன்னா யாரும் வந்து இப்படி பிரச்சனை செஞ்சுருக்க மாட்டாங்க. நானும் அந்த மீனா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், முப்பது வருஷத்துக்கு மேலே கடை வச்சிருக்கோம், இந்த பிரச்சனையில் நீ தலையிடாத, தேவையான பணத்தை வாங்கிக்கோன்னு. ஆனால் யாரும் என் பேச்சை கேட்கல. இப்போ நம்ம மற்றவங்க கிட்டேயும் போய் இதுக்காக உதவி கேட்க முடியாதே, ஏன்னா அது நம்ம இடமும் இல்லை, எந்த உரிமையும் இல்லாத இடத்துக்காக யார்கிட்டையும் உதவி கேட்டாலும் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, அதனால பொறுமையாக இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உடனே இங்கே சாப்பிட்டுட்டு இருந்த சுகன்யா சொல்கிறாங்க, அந்த வீட்டில் யாருக்கும் பொறுப்பும் இல்லை அக்கறையும் இல்லை, எல்லாரும் இந்த வீட்டில் உள்ளவங்க மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குமாருக்காக தான் இந்த அரசியோட கல்யாணத்தை இவ்வளோ சீக்கிரமாக செய்கிறேன்னு சொல்லி இந்த குமாரால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு எல்லாரும் கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க தெரியுமா? ஆனால் நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்கன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். இப்படி ஒரு வசதியான வாழ்க்கை வேண்டான்னு உங்கள் தம்பி பழனி என்னை அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது எனக்கே கொஞ்சம் பிடிக்கல தான். உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லி அவரையும் இங்கேயே வர சொல்லிட்டா நான் நிம்மதியாக இந்த வீட்லேயே இருந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவேலும், அதெல்லாம் நடக்குமா, நீ கவலைப்படாத, இங்கே பழனி மனசு மாறுற வரைக்கும் பாண்டியன் வீட்டில் இரு, அதுக்கப்புறம் எப்பயும் போல் நீ தான் இங்கே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எனக்கே உங்கள் வீட்டில் இருக்க இவ்வளோ பிடிச்சிருக்குன்னா உங்கள் பொண்ணு ராஜி ஏன் தான் அந்த கதிரை கல்யாணம் பண்ணாலோ தெரியல. இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் படிப்பையும் முடிக்கல. ஆனால் இங்கே ராஜி படிக்கிறதுக்காக அங்கே இங்கன்னு வேலைக்கெலாம் போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கான் இந்த கதிர். இதெல்லாம் தேவையா? நீங்கள் மட்டும் எதிர்பார்த்த மாதிரியே ராஜி நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா ராஜி எவ்வளோ வசதியாக வாழ்ந்திருக்கலாம், எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ராஜி தேவையில்லாமல் கதிரை கல்யாணம் பண்ணதை என்னாலேயே ஏற்றுக்க முடியல. ஏன்னா அந்த வீட்டில் உள்ள யாரையும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதுவும் கதிர் என்னை பார்த்தாலே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவான். நான் என்ன சொன்னாலும் அவன் கண்டுக்க கூட மாட்டான். இப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி தான் ராஜி கல்யாணம் பண்ணாலோ தெரியல, அதுவும் விரும்பி வேற கல்யாணம் பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்குடனே சக்திவேலும், அதனால தானே அந்த ராஜி கோமதினு யாரையும் வீட்டு பக்கமே வரவிடாம அவங்க முகத்திலேயே முழிக்காம நாங்கள் எங்கள் வேலையை பார்த்து ஒதுங்கி இருக்கோம். ஆனாலும் அந்த பாண்டியன் அப்பப்போ வந்து பிரச்சனை செய்கிறது தான் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. சுகன்யா, இப்போதான் பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எங்கள் குடும்பத்தை பற்றி நீயே புரிஞ்சுக்கிட்ட, எவ்வளோ வசதியான குடும்பம்னு தெரிஞ்சுக்கிட்ட. ஆனால் எங்கள் வீட்லேயே இருந்த கோமதிக்கும் எங்கள் அருமை தெரியல, அந்த ராஜிக்கும் எங்கள் அருமை தெரியல. அந்த பாண்டியனோட வீட்டில் இருந்து அங்கே தேவையில்லாமல் டியூஷனெல்லாம் எடுத்து சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கா இந்த ராஜி. இதெல்லாம் தேவையா? இப்படி கஷ்டப்படுறதுக்காக தான் அந்த கதிரை ராஜி கல்யாணம் பண்ணிக்கிட்டா போல. நமக்கு என்னம்மா, அந்த வீட்டில் இருந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறது ராஜி தான். ஆனால் அந்த ராஜி பாட்டுக்கு அவ வாழ்க்கை முக்கியம்னு கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போக இப்போ வரைக்கும் என் பையன் குமாருக்கு எந்த ஒரு நல்ல வரனும் வரமாட்டேங்குது, கல்யாணமும் நடக்க மாட்டேங்குதே. அதை பற்றி இந்த வீட்டில் உள்ளவங்களும் பெருசாக அக்கறை இல்லாமல் தானே இருக்காங்க. ஏன் என் அண்ணன் கூட அது மேலே அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இருக்காரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. போது சக்திவேலு, இதுக்கு மேலே ராஜியை பற்றியோ இல்லை கதிரை பற்றியோ யாரும் தப்பாக பேச வேண்டாம். எனக்கு தெரியும் அந்த பாண்டியன் வீட்டில் ராஜி எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்னு. ராஜிக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு தேவையான நகை பணம்னு எல்லாத்தையும் சேர்க்கணும்னு நினச்சேன். ராஜியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா ராஜி மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கல, ஒரு நல்ல அப்பாவா இல்லை. அதனால தான் ராஜி அவ பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டா. ஆனால் என் பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு கதிர் ஒவ்வொன்றையும் பார்த்து செய்கிறான். மற்றவங்க கிட்ட பணத்துக்காக கூட அவள் நிற்கக்கூடாதுன்னு தான் இங்கே கதிர் படிக்கும் போதே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொடுக்குறான். இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய நானே தேடி கண்டுபிடிச்சிருந்தாலும் ராஜியோட ராஜிக்கு இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இங்கே கதிரை மருமகனாக எப்பயோ ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போதைக்கு அதெல்லாம் வெளியில் சொன்னால் சரிப்பட்டு வராது. ஏன் என் தம்பியே என்னை புரிஞ்சிக்க மாட்டான்னு தான் நானும் பொறுமையாக இருக்கேன். ஆனால் கதிர் ராஜி ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறத அப்பப்போ பார்த்து நான் சந்தோஷப்பட தான் செய்கிறேன். அந்த வீட்டில் உள்ள பிரச்சனையை பற்றியோ ராஜியை பற்றியோ கதிரை பற்றியோ பேச சுகன்யா முதல்ல உனக்கு என்ன தகுதியும் உரிமையும் இருக்குது? நீ எப்படி உன் வீட்டில் இருந்த, எதுக்காக உன்னை நான் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா? ஏற்கனவே நீ செஞ்ச கல்யாணத்தால் உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்னியே, அதெல்லாம் கூட மறந்துட்டியா என்ன? இதெல்லாம் நான் பெருசாக பழனிக்கிட்ட சொல்லாம தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் மறுபடியும் மறுபடியும் இங்கே ராஜியை பற்றி நீ பேசினா கோவத்தில் உன்னை பற்றின உண்மையை நான் சொல்ல வேண்டியதாக போயிடும். அதனால் நீ பொறுப்பாக நடந்துக்க. உனக்கு வேணுன்றப்ப இங்கே வா. அதுக்குன்னு பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை பற்றி தப்பாக பேசணுன்ற எண்ணத்தில் என் வீட்டு பக்கம் வராத. அதுலேயும் என் பொண்ணை பற்றியும் என் மருமகளையும் பற்றி பேச உன் மருமகனையும் பற்றி பேச உனக்கு கொஞ்சம் கூட தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. அதனால் பேசாமல் பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பிப்போ. இங்கேருந்து பிரச்சனை செய்யணும்னு நினைக்காத. இங்கே குமாருக்கு நான் பொண்ணு பார்த்துட்டேன், சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க தான் போகுது. அரசியோட கல்யாணமும் நல்லபடியாக நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். கிளம்பி போறியா இல்லையான்னு கேட்க, நான் இப்போ என்ன தப்பாக செஞ்சிட்டேன்னு நான் ராஜியை பற்றி பேசுனதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க, என்னென்னவோ சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ராஜி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவள் படிக்க முடியாதோன்னு நினச்சேன். ஆனால் கோமதி ராஜியை மருமகளாக ஏற்றுக்கிட்டு பாண்டியனும் கோமதியும் ராஜியை படிக்க வைக்கிறாங்க. இங்கே வேணுன்றதெல்லாம் என் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துட்ருக்கான் அந்த கதிர். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் என் பொண்ணு சந்தோஷமாக வாழ்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் நீ பேசுகிற எல்லாத்துக்கும் நான் எல்லாத்தையும் நான் கேட்டுட்ருப்பேன்னு நினச்சிட்ருக்கியா? அந்த வீட்டில் என் என் பொண்ணு இங்கே இருந்ததை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு தெரியும். அதனால தான் நான் எதிர்த்து பேசினாலும் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுறா அதுலேயே தெரியும் ராஜி எவ்வளோ அந்த வீட்டில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கான்னு. அதனால் ராஜியை பற்றி பேச வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியும், அந்த கதிர் எப்படிப்பட்டவனும் எனக்கு நல்லா தெரியும். அவன் இங்கே ராஜியை நல்லா பார்த்துக்கிறான். அதனால் கதிரும் ராஜியும் சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு ஒரு நாள் வரதான் போகிறாங்க அப்படின்னு மனசு மாறின மாதிரியே பேச, இதெல்லாம் பார்த்துட்ருக்க இங்கே சக்திவேலுக்கு தாங்க முடியல. என்ன அண்ணன் இப்படி பேசுகிறாரு, என்னைக்கும் இல்லாமல் ராஜிக்கும் கதிர்க்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, என் பொண்ணும் மாப்பிள்ளையும் கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்கிறாரு, என் பையனை பற்றி கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, என்னவோ குமார் பெரிய தப்பு பண்ண மாதிரி சீக்கிரமாக கல்யாணம் நடக்குன்றாரு, அப்போ சொத்தெல்லாம் குமாருக்கு வருமா இல்லை அந்த கதிருக்கு போகுமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு முத்துவேலையே பார்த்துட்ருக்க முத்துவேல் சொல்கிறாரு, போதும் சுகன்யா, சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிட்ட, இப்போ கிளம்பி போறியா? நீ இப்போ பாண்டியன் வீட்டில் மருமகளாக இருக்கிற, பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு என் தம்பி பழனியை நல்லபடியாக பார்த்துக்கோ. நீ எப்படி பேசுவ, மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துப்பேன்னு உன்னோட குணம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் உன் வேலையை பழனிக்கிட்ட காமிச்சு பிரச்சனை செஞ்சு பழனி என்னைக்காவது தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுட்டா சுகன்யான்னு இங்கே அழுதுகிட்டே வந்து நின்னா அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். போனா போதுன்னு நீ செஞ்ச எல்லா தப்பையும் மன்னிச்சு மறந்து தான் பழனிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். அதை மறந்து அந்த பாண்டியன் வீட்டில் உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, புரியுதா? முதல்ல இங்கேருந்து கிளம்பு, தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத. இன்னும் அந்த ராஜிக்கும் கதிர்க்கும் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற யாருக்கும் உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி சுகன்யாவை வெளுத்து வாங்கி உடனே அங்கேருந்து முத்துவேல் அனுப்பிடுறாரு. சுகன்யாவும் பதில் பேசாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே உடனே குமார் யோசிக்கிறாரு, என்ன பெரியப்பா மனசு மாறிட்டாரா? ராஜியை பற்றி பேசினா அவ்வளோ கோவம் வருது, இதில் கதிர் தான் என் மருமகன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை என்னையும் அப்பாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு ராஜியவும் கதிரையும் வீட்டுக்கு வர வச்சு சந்தோஷமாக இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்களோ? அப்போ அப்பா எதிர்பார்த்த மாதிரி எந்த சொத்தும் எனக்கும் அப்பாவுக்கும் கிடைக்காதா அப்படின்னு ஒரு பக்கம் குமாரும் சக்திவேலும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அப்போ தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த வீட்டில் ராஜி, கோமதி, கதிர்னு இவங்களெல்லாம் பற்றி பேசினா முத்துவேலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. இந்த ராஜியை பற்றி பேசுகிற யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சுகன்யா இப்படி பேசினதால ராஜி மேலேயும் கதிர் மேலேயும் உள்ள பாசத்தையும் உரிமையவும் இங்கே வந்து காமிச்ச இந்த முத்துவேல் அப்போ மனசு மாறிட்டாரு. சீக்கிரமாகவே ராஜி இந்த வீட்டுக்கு வரதான் போறா, எல்லாரும் ஒன்று சேரதான் போகிறோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு முத்துவேல் பேசுனதெல்லாம் நினச்சி அப்பத்தா மட்டும் இல்லாமல் வடிவு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் மனசு மாறின முத்துவேல் அவர் வந்து எல்லா சொத்தையும் கதிருக்கும் ராஜிக்கும் கொடுத்துருவாரோ, அப்போ நாங்கள் ஒன்றும் இல்லாமல் தான் நிற்கணுமா அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தில் முத்துவேலை பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு குமாரும் இங்கே சக்திவேலும்.